வணக்கம் நண்பர்களே! நம்ம இன்னைக்கு புடலங்காய் எப்படி பயிரிடலாம், பயிர் பண்ணலாம் அப்படின்னு தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட்டு பாருங்க, அதுக்கு எந்த மண்ணு ஏற்ற மண்ணுனா, மணல் சாரி வண்டல் மண். ஓகேங்களா? அப்புறம் வந்துட்டு கரிசல் மண், இதெல்லாம் வந்துட்டு கூட ஏற்ற மண் தான். பட் இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா, மணல் சாரி வண்டல் மண் தான் வந்துட்டு இதுக்கு ஏற்றது. பருவம் பார்த்தீங்கன்னா, ஜூன், ஜூலை. அப்புறம் பார்த்தீங்கன்னா, டிசம்பர், ஜனவரி. இந்த மாதத்துல வந்துட்டு பயிர் சாகுபடி செய்ய ஏற்ற பருவம். ஞாபகம் வச்சுக்கங்க. ஜூன், ஜூலை மாதம், ஜூன்லேருந்து ஜூலை மாதம் வரைக்கும் பயிர் நடவு பண்ணிடணும். அடுத்து டிசம்பர் மாதத்துலேருந்து ஜனவரி மாதத்துல பயிர் நடவு பண்ணிடணும். ஓகேங்களா? அடுத்து விதை நேர்த்தி. விதைகளை பார்த்தீங்கன்னா வந்துட்டு நாட்டு மாட்டு சாணம் இருக்குங்கல்ல, அந்த இதில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு 24 மணி நேரம் ஊற வைக்கணும். ஊற வச்சதுக்கப்புறம் தான் வந்துட்டு விதையை வந்துட்டு நடவு பண்ணணும். விதை வந்துட்டு ஒரு குழி எடுத்துட்டு நல்லா பார்த்தீங்கன்னா, மண்ணை பார்த்தீங்கன்னா வந்துட்டு கொஞ்சம் பவுடர் மாதிரி ஆக்கிட்டு, கல் மாதிரி இருக்கும். அதை நல்லா கொத்தி விட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு குழிக்கு 5 விதை அப்படின்னு விடணும். விதையை நட்டிங்கன்னா 8லேருந்து 10 நாட்களில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு முளைக்க ஆரம்பிச்சிடும். விதை ஊன்றியவுடன் குடம் அல்லது பூவாளி வைத்து தான் வந்துட்டு தண்ணீர் ஊற்ற வேண்டும். நன்கு வளர்ந்தவுடன் வாரம் ஒரு முறை வாய்க்கால் மூலம் வந்துட்டு தண்ணீர் பாய்ச்ச வேண்டும். அடுத்து உரம். உரம் பார்த்தீங்கன்னா தழைச்சத்து, அதுக்கப்புறம் மணிச்சத்து, அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு சாம்பல் சத்து. இதெல்லாம் இட்டால் தான் வந்துட்டு இதெல்லாம் வந்துட்டு இடணும். இதான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வந்துட்டு தழைச்சத்து வந்துட்டு பூக்கும் பருவத்தில் தான் வந்துட்டு வைக்கணும். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்துட்டு வேணா வந்துட்டு மணிச்சத்தும் சாம்பல் சத்தும் போட்டுக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அடி உரமாக ஃபஸ்ட்டு போடணும். தழைச்சத்து மட்டும் பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்துட்டு பூ பூக்கிற டைமில் மறுபடியும் போடணும். அடுத்த வளர்ச்சி ஊக்கி பார்த்தீங்கன்னா வந்துட்டு எத்ரல்னு ஒரு இது இருக்குங்க. அது 250 ml ppm என்ற வளர்ச்சி ஊக்கியை பார்த்தீங்கன்னா வந்துட்டு பெண் பூக்களில் அதிக அளவு உற்பத்தியாகும். இதே வளர்ச்சி ஊக்கியை வாரத்துக்கு ஒரு முறை, வாரத்துக்கு 3 முறை தெளிக்க வேண்டும். செடிகளில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு 18லேருந்து 20 நாட்களுக்கு களை எடுக்கணும். 2 நாள் பூமியை உலர வைக்க வேண்டும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஜீவாமிர்தம், அதோட பார்த்தீங்கன்னா வந்துட்டு 20 கிலோ புண்ணாக்கு நல்லா தண்ணியில் கலந்து செடிகளுக்கு ஊற்றணுங்க. இப்படி ஊற்றுனீங்கன்னா செடி பார்த்தீங்கன்னா கிடுகிடுன்னு வளர ஆரம்பிச்சிடும். அடுத்து 70வது நாளில் குலுக்கி மடக்கிய அதான் மக்கிய வந்துட்டு தொழு உரம் 1 கிலோ போட வேண்டுங்க. குலுக்கி குழி வந்துட்டு போடணும். ஏன்னா வந்துட்டு ஒரு குழி ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா வந்துட்டு பக்கத்து பக்கத்தில் வச்சுருப்பாங்க. ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா தூரமாக தான் ஒரு குழிக்கு 5ன்னு போட்டு 6 அடி இல்லை 8 அடி விட்டு மறுபடியும் 5 5 விதை அப்படி போட்டிருப்பாங்க. ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா வந்துட்டு பாய வாத்திய பாய இது வாய்க்காலாக போட்டு அதில் வந்துட்டு ஒரு எந்த மாதிரி வந்துட்டு செட் ஆகுதோ அந்த மாதிரி வந்துட்டு போட்டுக்கோங்க. உங்களுக்கு எப்படி வந்துட்டு நீங்கள் பயன்படுத்துறீங்களோ அதே மாதிரி. அடுத்து களை இருந்துட்டு எப்படி நீக்கணும் அப்படிங்கிறதான் பார்த்துட்டு செடி நன்கு வளரும் வரை பார்த்தீங்கன்னா வந்துட்டு களை இல்லாமல் பராமரிக்கணும். அப்பப்போ இருந்துச்சுன்னா இப்போ அந்த கொடியில் இருந்துச்சுன்னா பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த கோரப்புல்லு இந்த மாதிரி தான் இருக்கும். அதெல்லாம் ஃபுல்லாக பிடிங்கிடணும்.
அப்புறம் வந்துட்டு நன்கு வளர்ந்துச்சுன்னா ஒரு குழியில் பார்த்தீங்கன்னா 3 செடி தான் வச்சுருக்கணும். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா வந்துட்டு இருக்கக்கூடாது. வேர் ஓட்டம் வந்துட்டு நல்லா இதாகாது. அதிகமாக வந்துட்டு சத்து தேவைப்படுங்கனால வந்துட்டு காய் ஒழுங்காக வைக்காதுங்கனால 3 செடி தான் வந்துட்டு வச்சுருக்கணும் ஒரு குழிக்கு. கொடியை பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த மூங்கில் குச்சி வச்சு முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு கட்டிக்கிட்டால் நல்லது. மூங்கில் குச்சி வச்சு வந்துட்டு ஃபுல்லாக வந்துட்டு பந்தல் ரெடி பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். குச்சி அப்படின்னா அந்த மூங்கில் குச்சி ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த உசில மலர்லாம் வந்துட்டு உசில மலரை வெட்டி அதை வந்துட்டு தலைகளை பார்த்தீங்கன்னா வந்துட்டு கடப்பாரை வச்சு குத்தி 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 குழி வச்சு அது மூலமாக அதை வந்து இடித்து வச்சுருப்பாங்க. அதுவும் கூட வந்துட்டு நல்லா அந்த பந்தல் மாதிரி இருக்கும். பயிர் பாதுகாப்பு 15 நாள்லேருந்து 20 நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இடைவெளியில் பஞ்சகாவியம் கம்பல்சரி தெளிக்கணும். தினமும் பார்த்தீங்கன்னா காலையில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு விளக்கு பொறி வந்துட்டு வச்சுருக்கணும். விளக்கு பொறினா வந்துட்டு இந்த பூச்சை கட்டுப்படுத்துறதுக்காக வந்துட்டு விளக்கு பொறி வைக்கணும். அடுத்து பூசணி வண்டின் தாக்குதல். பூசணி வண்டுன்னு ஒரு வண்டு இருக்குங்க. அதை வந்துட்டு எப்படி கட்டுப்படுத்துறதுன்னா 2 கிராம் செவின் அல்லது கார்பரில் மருந்தை வந்துட்டு 1 லிட்டர் தண்ணியில் கலந்து தெளிக்கணும். அடுத்து பழைய தாக்குதல்னு ஒரு பூச்சி வரும். அதை எப்படி தடுக்கிறதுனா வந்துட்டு மாலத்தியான் அப்படிங்கிற ஒரு மருந்தை பார்த்தீங்கன்னா வந்துட்டு 1% மட்டும் தெளிக்க வேண்டுங்க. அடுத்து சாம்பல் நோய் வரும். சாம்பல் நோயை கட்டுப்படுத்த 1 லிட்டருக்கு 1 மில்லி டீனோகாப் அல்லது 1/2 கிராம் கார்பன்டாசிம் மருந்து வந்துட்டு 1.5 ஏதாச்சும் ஒன்று வந்துட்டு தெளிக்கணும். அடி சாம்பல் நோயின்னு வருங்க. அடி சாம்பல் நோயை கட்டுப்படுத்த 1 லிட்டருக்கு 2 கிராம் மாங்கோசப் அல்லது குளோரோதானில் மருந்து வந்துட்டு 1.5 அதான் வந்துட்டு 10 நாள் இடைவெளியில் 2 முறை வந்துட்டு தெளிக்கணுங்க. அறுவடை விதை விதைச்ச நாள்லேருந்து 80 நாள் கழித்து முதல் அறுவடை வந்துட்டு தொடங்கும். பின்னர் வாரம் ஒரு வாரம் மட்டும் இடைவெளி விட்டு 6 நாள் முதல் 8 அறுவடை, 6 முதல் 8 அறுவடை செய்யலாங்க. இடைவெளியில் ஒரு வாரம் இடைவெளி விட்டு மறுபடியும் 6லேருந்து 8 அறுவடை, மறுபடியும் ஒரு வாரம் இடைவெளி விட்டு அப்படி வருங்க. ஒரு ஹெக்டருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு 20லேருந்து 25 டன் கிடைக்கும். அது உங்கள் ஏக்கருக்கு எப்படி வருதுன்ட்டு.
முடிஞ்ச அளவுக்கு காய்கறி மார்க்கெட்லேயே கொடுங்க. மார்க்கெட்டுன்னா வந்துட்டு இந்த பெரிய பெரிய மார்க்கெட் அதில் கொடுக்காதீங்க. காய்கறி கடையிலே கொடுங்க. அதுதான் வந்துட்டு ரொம்ப நல்லது. ஏன்னா அங்கே தான் வந்துட்டு ரேட் அதிகமாக போகும். மார்க்கெட்டில் கொடுத்தீங்கன்னா 10 ரூபாய்க்கு எடுக்கிறது, இதே காய்கறி கடையில் கொடுத்தீங்கன்னா வந்துட்டு ஒரு 30 ரூபாய் கிட்டனாச்சும் வந்துட்டு கொடுக்கலாங்க. 20 ரூபா கிட்டத்தட்ட லாபம் வரும். வேஸ்ட்டாக வந்துட்டு அதிகமாக வந்துட்டு நம்ம செஞ்சோம் கடைசியில் பிரயோஜனம் இல்லாமல் போய்டும். நாங்கள் விவசாயம் பண்ண வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்துட்டு நாங்கள் அப்படி தான் பண்ணோம். ஒரு 5 கடை 6 கடை பிடிச்சிக்கிட்டு அந்த மாதிரி தான் வந்துட்டு கடைக்கு மட்டும் தான் கொடுத்துக்கிட்டு இருந்தோம். நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வந்துட்டு அப்படி கொடுக்க முடிஞ்சால் ஒரே பயிராக இது பண்ணு. இல்லைன்னா மாற்றி மாற்றி வேறு வேறு பயிர் போட்டுங்க. கொடி பயிர் ஒரு 4 பயிர் போட்டிங்கன்னா 5-6 கடையிலே வந்துட்டு கொடுத்துடலாம். இல்லைன்னா ஒரே பயிரே அதிகமாக போட்டிங்கன்னா தான் வந்துட்டு கொடுக்க முடியாது. இதே மாற்றி மாற்றி ஒரு குழியில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு 2 புடலை, ஒரு பீக்கன், ஒரு பாவை, ஒரு அவரை இந்த மாதிரி போட்டிங்கன்னா எல்லா கொடியுமே ஏறும். நன்றி, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. வணக்கம்.